சொல்கிறியா பழனி? தியா இருக்குன்னு நினைக்கிறியா? தெரியலையே. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா இல்லையா? கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா அக்காவுக்கு? அக்காவுக்கா தம்பி? அக்காவுக்கு நாளைக்கு தான் தம்பி கல்யாணம். ஆமாம். ஏன் தம்பி அக்காவுக்கு கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்களா அக்காவுக்கு? ம். அக்காவுக்கு கல்யாணம் நாளைக்கு கல்யாணம். உங்களுக்கு கல்யாணம் ஆகி விட்டதா தம்பி? பேர குழந்தைகள் எத்தனை பேர் தம்பி? சொல்லுங்கோ. யாருப்பா ஹாட்டாக கொடுக்குறது? யார் அது? நம்ம தம்பியா? ராக்கியா? அருளா? தியா? வேற யாரு? சொல்லுங்கோ. நாங்கள் தான் கல்யாணம் பண்ணி வைப்போம் தம்பி. வேற யார் பண்ணி வைப்பாங்க? நாங்கள் தான், தம்பிங்க தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அக்காக்கு. சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர் சூப்பர். அக்காவுக்கு கல்யாணம் ஆகி 4 பிள்ளைங்க. சரியா? நீங்கள் புதுசாக இருக்குது. நீங்கள் சேனலாக ஐடியா சொல்லுங்கள். நீங்கள் சப்போர்ட்டர் ஐடியா யார் நீங்கள் சொல்லுங்கள். எப்படி பேர பிள்ளைங்க வரும்? பிள்ளைங்களே படிச்சுட்டு இருக்குது. எப்படி காரணம் என்று பேர பிள்ளை எடுக்க முடியும்? எனக்கு வயசு 40 தான் ஆகுது. 40 ஆயிடுச்சா தம்பி? ஓகே தம்பி. அக்காவுக்கும் 50 வயசு ஆகி போச்சு தம்பி. அக்காவும் பிள்ளைகளை எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து விட்டேன். பேரன் பேத்தி எடுத்து விட்டேன். ஓகேவா சுப்பிரமணி? ஆமாம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? அதெல்லாம் அக்கா கல்யாணம் ஆகி நிறையா பிள்ளை குட்டியெல்லாம் நிறையா இருக்குப்பா. ஆமாம். அப்புறம் வாங்க. இது யாருப்பா ஹாட்டாக கொடுக்குறது? நம்ம ராக்கியா? ராக்கி, பழனி, பழனி, என்ன பழனி? காப்பி சாப்பிட்டீங்களா பழனி? ஆ, சொல்லுங்கள் பழனி. இந்த ஹார்ட்டு கொடுக்குறது யாருன்னு சொல்ல மாட்டீங்க. உள்ளே வர மாட்டேங்கிறீங்க. காட்டா மட்டும் வருது. எப்படிங்க பேர பிள்ளைங்க வரும்? பிள்ளைங்களே படிச்சுட்டு இருக்குது. Okay okay okay. Palani, நேற்று ராத்திரி லைவில் சொன்னீங்க எனக்கு 20. ஐயோ, உண்மையான வயசு சொல்லிவிட்டீங்களே பழனி. ஆமாம் தம்பி, 20 தான் தம்பி. அப்பப்போ மாற்றிக்கிற வேண்டியது. இதில் என்ன இருக்குது சொல்லுங்கள். பழனி பழனி.
அப்புறம் சுப்பிரமணி வேறு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறாரு. அதுக்காகத்தே அக்கா நான் 50ன்னு சொன்னேன். ஆமாம், உண்மையான வயசு 20 தான்ப்பா. யாரும் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க, ஓகேவா? என் தம்பி சொல்லிட்டாரு. தம்பி நீங்கள் கண்டுபிடிங்க பார்ப்போம், ஹார்ட்டு கொடுக்கறது யாருன்னு. உங்களால் கண்டுபிடிக்க முடியலையா? என்னால் கண்டுபிடிக்க முடியலையா? ஆமாம் தம்பி, கண்டுபிடிக்க முடியலையே. யார் அது? யார் அது? சுப்பிரமணியா? சுப்பிரமணி பாரா, அக்காவுக்கு ஹார்ட்டெல்லாம் கொடுக்குறீங்க. சரிங்க சரிங்க தம்பி. ஆ ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்கும். வேணுமா உனக்கு? ம், புதுசே வாங்கி தரேன் உனக்கு, சரியா? ம். உடனே சிரிப்பு என் தம்பிக்கு வந்துடும். பழனி பழனி, இப்படிப்பட்டவங்க ஏட்டி பிட்டியாக வருவாங்க. அதுக்குதான் வயசு 50 அப்படின்னு. நீ வேற வயசு சொல்லிட்டு 20ன்னு. ஆ ஏன் தம்பி, என்ன தம்பி இப்படி போனானா? அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, சாப்டர் முடிஞ்சுச்சே. என்னையா கமெண்ட் இது? பழனிக்கு சிரிப்புத்தே சிரிப்பு. ஹார்ட் யார் கொடுக்குறது அப்படின்னா கொடுத்தா நல்லாத்தான் இருக்குமா? ஆ, ஆ. போடா வெளியே.